இப்போ இந்த அம்மா சொல்கிறாங்க பார்த்தீங்களா, மூக்கம்மாள் திரும்ப திரும்ப நான் வந்து முருகனை போய் சேரணும் 5 வருஷத்தில். வேறு யாராவது 5 வருஷத்தில் முருகனை போய் சேர்றதுக்கு ரெடியாக இருக்கீங்களா? யாரும் போக மாட்டோம்மா.
வேண்டாங்க.
நீங்கள் போகிறீங்களாம்மா? கடவுள் கொடுத்ததும்மா. அப்போ வந்து சாவறதுக்காக வாழாதீங்க. சாவு வரும்போது
இனிமேல் பிறக்கக்கூடாதுல்ல சார், இந்த பூமிக்கு வரக்கூடாதுன்னா
இது அதான் எவனோ ஒருத்தவங்களை வந்து கடுப்பேற்றுறான். காலங்காலத்தில் 5:30 மணிக்கு விஜய் டிவி பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். இது ஏதோ ஒரு ஐயங்கார் வந்து அந்த காலைல அந்த கதா கலாட்சம் பண்ணுறது தான் பண்ண வேலைதும்மா. இது தப்புமா. நான் ஐயங்காரனுக்கு ஒரு தவறான வார்த்தையாக சொல்லலை. அந்த பெருமாளை அடையணும்னு சொல்லக்கூடிய பேசக்கூடிய இந்த பேச்சாளர்கள் பண்ண வேலைம்மா அது. உங்களுக்கு வந்து நீங்கள் ஒன்று புரிஞ்சுங்கம்மா, இறைவனை அடையிறோம். மறுபிறவினா என்னன்னு தெரியுமா?
மறுபிறவிங்கிறது இருக்குது சார்.
மறுபிறவினா என்னன்னு கேட்குறேன்.
இருக்குன்னா நம்ம செய்த பாவ புண்ணியத்துக்கு தக்கன
நரகம் சொர்க்கம்லாம் நம்பிக்கை இருக்கா?
அது இங்கே தான் நம்ம நரகம் சொர்க்கம் இங்கே தான்.
அது மறுபடியும் பிறந்து உங்கள் அம்மா வயிற்றுல நீங்கள் பிள்ளையா பிறந்தீங்கன்னா அதான் அங்கே பீ மூத்திரம் எல்லாம் ஒன்னோட ஒன்றா தான் நம்ம இருக்கோம். அதாம்மா நரகம்.
ஏன் சார் பெண்களுக்கு மட்டும் இப்படி கட்டுப்பாடு கொடுக்கீங்கன்னு தான் ஒரு கேள்வி.
இல்லை இப்போ நான் வந்து முருகர்
நான் நீங்கள் சொல்லிதான் சார் இவ்வளோ தூரம் வந்து நான் வந்து
அதாம்மா நான் ஒன்றும் சொல்லலையே, தவறாக சொல்லியா. நான் முருகர்கிட்ட சொல்கிறேன், உங்களுக்கு 3 வருஷத்துக்கு முன்னாடியே அதை அதாவது போஸ்ட் ப்ரீபான் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன்.
ஆண்டாளம்மாளை பக்தி வந்ததே உங்களை வச்சு தான்.
அம்மா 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 தயவுசெய்துமா ப்ளீஸ்மா, நான் புரிஞ்சுங்கம்மா.
ஏன் எங்களுக்கு மட்டும்
நீங்கள் சாவறதுக்கான கேள்வி கேட்குறீங்க, நீங்கள் மறுபிறப்பு இருக்கக்கூடாது அவ்வளோதானே.
ஆமாம்.
நான் உங்களுக்கு அதுக்கான ஏற்பாடு பண்ணுறேன். நான் ஏற்பாடு பண்ணுறேன். இங்கே வாழ்வதற்கான மக்கள் அதிகம் வந்திருக்காங்கம்மா. அவங்களுக்கு ஏதாவது 4 விஷயம் சொல்லுவோம்மா. உங்களுக்கு சைனட் குப்பி வாங்குறேன், சப்பி சாப்பிட்றோம் 2 பேரும். அவங்க புரிஞ்சிக்கலாம். அவங்க அந்த அளவுக்கு ப்ரெஷர் சார், அந்த அளவுக்கு. ஸோ நீங்கள் அதை வந்து நீங்கள் சீரியஸாக எடுத்துக்க வேணாம். பட்டு மேட்டர் ஆஃப் ஃபேக்ட் நீங்கள் புரிஞ்சுங்க, இந்த 10 விதிகள் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா வேறு எதன் பக்கமும் நீங்கள் போனால், நீங்கள் எது பண்ணாலும் ஒரு நேர்மை இருக்கட்டும் சார். சந்தோஷமாக இருங்க சார். நம்மளால் 4 பேர் சிரிச்சான்னு இருக்கணும் சார், 4 பேர் அழுதான்னு இருக்கக்கூடாது sir. So be happy, be cheerful. இது சம்மந்தமாக ஏதாவது கேள்விகள் உண்டா? நீங்கள் அடுத்த ப்ரோக்ராமில் போனால் இதை டீட்டெயில் பண்ணி தான் பண்ணுவோம் சார். இதை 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 இனிமேல் இந்த டாபிக் நான் பேச மாட்டேன். அம்மா சுமதி, சரிங்களா? அடுத்த ப்ரோக்ராமில் வந்து இதே டாபிக் நான் பேசிகிட்டு இருக்க மாட்டேம்மா. நான் வந்து அடுத்த ப்ரோக்ராம்லாம் நான் 4000 பேர்லேருந்து 5000 பேர் இருக்குமா. அந்த மண்டபம் ரொம்ப பெருசு, சரிங்களா? அப்போது இந்த டாபிக் நான் ரிப்பீட் பண்ண மாட்டேன். மறுபடியும் அங்கே வந்து சாவறதுக்கு வழி கேட்காதீங்க. அது வந்து நான் எங்கள் டீம்லேயே சொல்லுவேன், மூக்கம்மாள் 2-3 பேர் திடீர்னு நான் சூசைட் பண்ணுறேன்னு சொல்லுவான் என்கிட்ட. சாவனா செத்து போயேன், எனக்கு எதுக்கு ஃபோன் பண்ணுற? நான் ஏதாவது கவர்மெண்ட்டில் ஜீவோ போட்டிருக்காங்களா சொக்கலிங்கத்தில் சொல்கிறதுக்கு அப்புறம் தான் செத்து போகணுன்ட்டு. எல்லாருக்கும் ஃப்ரீடம் இருக்குது சார் சாவறதுக்கு. நம்ம வாழ்கிறதுக்கு வழி கேட்டனா என்கிட்ட கேட்கலாமா? அதாம்மா ஆண்டாளை பற்றி நான் நிறைய பேசியிருக்கேன். ஆண்டாள் தான் என்னை ஒரு கண்ணுமா, நான் மறுக்கலை. ஆண்டாள் வந்து உண்மை, ரங்கநாதர் உண்மைம்மா. நீங்கள் இப்போ இங்கே வைகை ட்ரெயின் வந்து சென்னையிலேருந்து மதுரையிலேருந்து சென்னை போவோம். ட்ரெயினுக்குள்ளே ஆண்டாள் காப்பாற்றோன்னு நீங்கள் குதிப்பீங்களா?
ஆண்டாள் என்னை காப்பாற்றிடுவான்னு குதிப்பீங்களா? ஓடுற 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடுற ட்ரெயின் முன்னாடி குதிப்பீங்களான்னு கேட்குறேன்.
இறைவன் காப்பாற்றுவாருன்னு நம்பிக்கை இருக்குது சார். ஆண்ட சொல்லியிருக்கேன் சார். அதெல்லாம் நினைப்பு சொல்லுவேன் சார். இறைவன் இல்லாமல் என்ன சார் இருக்குது? எல்லாமே அதுதானே சார்.
இல்லை சார், நமக்கு சௌரியமான இடத்துல வந்து இறைவனை எடுத்துக்கிறோமா, நமக்கு அசௌகரியமான இடத்துல இறைவனை காட்டி விட்டுறோம். இப்போ இந்த இடத்துல அப்சல்யூட் நம்பிக்கை. இவங்க என்ன சொல்லணும், கடவுள் தான் எனக்கு எல்லாம், ஆண்டாள் தான் எனக்கு எல்லாம்னா நான் குதிப்பேன்னு சொல்லணுமா? நல்லா இந்த ரெக்கார்டிங்லாம் அழிச்சிட்டு அப்புறம் அந்த அம்மா ஏதாவது குதிச்சுட்டு சொக்கலிங்கம் சொன்னால் குதிச்சுட்டு போகிறாங்க. அது மூக்கம்மாளுக்கு நீங்கள் யாராவது சாப்பிடும்போது சொல்லிக் கொடுங்கம்மா. நீங்கள் வந்து கொஞ்சம் வாழ்கிறதுக்கான வாழ்க்கையை நீங்கள் முன்னெடுத்து போங்க. நம்மளோட ஒரு வார்த்தை கூட அடுத்து நம்ம கீழே இறக்கிடக்கூடாதும்மா. சந்தோஷமாக இருங்கம்மா. உங்கள் கணவர் அடித்தாருன்னா சொல்லுங்கள், எங்கே இருக்கான்னு சொல்லுங்க, ஆளை வச்சு தூக்குவோம். அவரை சம்மட்டி அடிப்போம். அடிக்கலாமா அவரை? அடிக்கணும்.
அடினா பயங்கரமாக அடிச்சிட்டாரு.
சரி சார், நான் பேசுகிறேம்மா. இல்லை நான் பேசுகிறேன். அந்த மைக்கை பிச்சு இந்த பக்கம். சரி, ஓகே சார். வேறு ஏதாவது இல்லை ஜென்ரல் விஷயம் இருக்குது சார்? சார் இப்போ உங்களுக்கு எவ்வளோ நேரம் சாப்பிட வேணும் சார்? சாப்பிட எவ்வளோ நேரம் வேணும்? அம்மா அட் எனி காஸ்ட்டு நான் 6 மணிக்கு முடிக்கணும். 7 மணிக்கு, இந்த 7 மணிக்கு மேலே ஒரு நொடி கூட நான் இங்கே இருக்க மாட்டேன் சார். நான் வந்து ஏன்னா நான் சென்னைக்கு போகணும். நான் அப்படின்னும் போது இந்த டைமை எஃபெக்டிவாக யூட்டிலைஸ் பண்ணுவோம் சார். எவ்வளோ நேரம் சாப்பிட வேணும் உங்களுக்கு? ஆஃப் அன் ஹவர்மா. என்னோடய டைம் 1:35மா. அந்த டைமு 2:05க்கு வந்துடுவீங்களா? இப்போ கோமதி சக்கரம் தாமரமணி வாங்காதவங்க யாராவது இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இங்கே நின்றுடுங்கம்மா. மற்றவங்க சாப்பிட போயிடுங்க. ஸோ that அவங்க வந்து எல்லோரும் அங்கே போய் நிற்கிறதுக்கு அதை நம்ம கொடுத்துடலாம். சுப்பிரமணி.